வணக்கம். ஒவ்வொருத்தனுடைய சந்தோஷமும் தன்னுடைய முன்னாள் காதலிய பார்க்குற வரைக்கும் தான் அப்படிங்கிற ஒரு வசனம் தங்கர் பச்சானுடைய அழகி படத்துல வரும். கிட்டத்தட்ட நம்மளுடைய முன்னாள் காதலிய பார்க்குற வரைக்கும் தான் நம்மளுடைய சந்தோஷங்கிறது போயிடும் அப்படிங்கிறது எப்படி உண்மையோ அதே போலதான் அழகி பார்க்குற ஒவ்வொரு தருணமுமே நமக்கு சந்தோஷங்கள் தொலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துல ஒரு போகி திருநாள் அன்னைக்கு, பொங்கலுக்கு முதல் நாள் அன்னைக்கு அழகி படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ நான் மதுரையில் தினபூமி பத்திரிகையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். பொங்கலுக்கு நான் ஊருக்கு போகணும். போகி பண்டிகை அன்னைக்கு அந்த அழகி திரைப்படத்தை மதுரை அமிர்தம் தேட்டரில் படம் பார்த்துட்டு அன்னைக்கு இரவே வந்து ஒரு விமர்சன கட்டுரை ஞாயிறு பூமிங்கிற சப்ளிமெண்ட்ல ஒரு ஐந்து பக்கத்துக்கு விமர்சனம் எழுதிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டுல அப்ப கிளம்பி திருச்சிக்கு வந்து பொங்கலை கொண்டாடிட்டு திரும்ப போய் மதுரை அமிர்தம் தேட்டர்லையே எத்தனை தடவை நான் அழகி பார்த்தேன் அப்படிங்கிற எண்ணிக்கையே கிடையாது. மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய, மிகப்பெரிய மனசுல ஒரு பாரத்தை ஏற்படுத்திய மிக முக்கியமான படங்கள்ல அழகிக்கு இடம் உண்டு. ஏன் அழகிக்கு அப்படி ஒரு முக்கியமான இடம் உண்டு? ஏன் தங்கர் பச்சானுடைய அந்த கல்வெட்டு சிறுகதை வந்து ஒரு சினிமாவா ஆகும்போது ஏன் அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொன்னாக்க, இந்த பால்யத்தை கடக்காதவர்களே கிடையாது, ஸ்கூல் படிப்பை கடக்காதவர்களே கிடையாது, ஸ்கூல்ல ஒரு தேவதையை பார்க்காதவர்களே கிடையாது. முதல் கட்டமா இந்த அழகி படத்தை பார்த்துட்டு வந்துட்டு நான் என்னுடைய நண்பர் ரகோத்தமன் கிட்ட நான் சொன்னேன், இந்த படத்துல அந்த அழகியா தனலட்சுமியா ரொம்ப அழகான ஒரு பொண்ணை காமிச்சிருப்பாங்க. ஆஹ் ஒருவேளை தங்கர் பச்சான் அப்படி அழகான பெண்ணை காட்டாட்டினாலும் கூட ரொம்ப அழகு தேவதையா அந்த தனலட்சுமியினுடைய முகம்லாம் இருக்கிற மாதிரி இல்லாம ஒரு சாதாரணமா எண்ணெய் வழிகிற ஒரு முகமா இருந்தாலும் கூட நமக்குள்ளார ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த தனலட்சுமி கதாபாத்திரம் அப்படிப்பட்டது அப்படின்னு நான் என்னுடைய நண்பர்கிட்ட சொன்னேன். இப்போ கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இரண்டுல வந்த அந்த படம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா அந்த படத்தை? அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை பாருங்க. இசைஞானியுடைய ஜாலங்கள் படம் முழுக்க என்ன பண்ணியிருப்பாருங்கிறத இன்னைக்கு இருக்கிற அந்த சவுண்ட் சிஸ்டத்துல நீங்க அதை உணர்ந்து இன்னும் இளைய இசைஞானி மேல ஒரு மதிப்பு உங்களுக்கு வரும். கிட்டத்தட்ட Thangarbachan சாரை நான் ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தேன். அந்த இன்டர்வியூவில் வந்து அழகி மட்டும் இல்லாமல் அவருடைய பண்ருட்டி கிராமத்திலேருந்து பத்திரக்கோட்டை கிராமத்திலேருந்தே ஆரம்பித்து பல விஷயங்கள் அவர்கிட்ட கேட்கும்போது அவருடைய வாழ்வியலை சொன்னார். கிட்டத்தட்ட அப்படி ஒரு மனிதர் வந்து சினிமா உலகில் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. சினிமா உலகில் தங்கர்பச்சான் மாதிரி ஒரு மனிதர் அப்படின்னு தான் நான் ஆச்சரியமா பார்த்தேன். இன்னமும் அவர் தன்னை பண்ருட்டிக்காரனாவே நினைச்சிட்டு இருக்காரு, பத்திரக்கோட்டைக்காரனாவே நினைச்சிட்டு இருக்காரு, ஒரு விவசாயவே நினைச்சிட்டு இருக்காரு. அப் இன்னும் ரொம்ப சென்சிட்டிவானவர் அவரு. அவரை பொசுக்குன்னு கோபப்பட வச்சிட முடியும், பொசுக்குன்னு அழ வச்சிட முடியும். அந்த இன்டர்வியூல நான் அப்படிதான் அவரை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த இன்டர்வியூனுடைய நிறைவுல Ramji சார், என்னுடைய இருபத்தி எட்டு வருட முப்பது வருட திரையுலக வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு நிறைவான இன்டர்வியூ நான் கொடுத்ததில்லை, நீங்க தான் என்னை அப்படி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனம் திறந்து பாராட்டினார். தவிர எனக்கு ஒரு பெரிய கலெக்ஷன் பாடல்கள் அப்ப அந்த காலத்துலேருந்து வந்த கலெக்ஷன் பாடல்கள்லாம் எனக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போய் அந்த கலெக்ஷன் எல்லாத்தையும் நான் காப்பி பண்ணி வாங்கிட்டு வரணும். அழகி இந்த படத்தினுடைய பெயருக்கு, இந்த தலை, இந்த கதைக்கு அழகிங்கிறத தவிர வேற எந்த தலைப்பும் பொருந்துமா அப்படின்னா எல்லா தலைப்புகளுமே பொருந்தும். பால்யம்னு வச்சிருக்கலாம், வாழ்க்கைன்னு வச்சிருக்கலாம், நட்புன்னு வச்சிருக்கலாம், காதல்னு வச்சிருக்கலாம், காதலின்னு வச்சிருக்கலாம், மனைவின்னு வச்சிருக்கலாம். என்ன தலைப்பு வச்சாலுமே இந்த அழகி அப்படிங்கிற தலைப்புக்கு ஈடான தலைப்புகளா நான் பார்க்கிறேன். அழகி அப்படிங்கிற தலைப்பு இன்னும் ரொம்ப அழகான பாந்தமான தலைப்புன்னு தங்கர் சார் தேர்ந்தெடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். பால்யங்கள்ல ஸ்கூல் டேஸ்ல நாம ஒரு பொண்ணை காதலிச்சிருந்தாதான் இந்த படம் நமக்குள்ளார தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்த அந்த அரைநிஜார் பருவத்தை காண்பிக்கும் போதே அந்த பசங்கள்ல ஒருத்தனா சண்முகத்தோட சண்முகமா நாமளும் இரண்டரை கலந்துருவோம். தவிர நம்ம ஒரு பொண்ணை பார்த்து அந்த ஸ்கூல் டேஸ்ல I love யூன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த கூட்டத்துல நமக்கு பிடித்த ஒரு நான்கைந்து பெண்கள் இருப்பாங்க, நான்கைந்து முகங்கள் இருக்கும் இல்லையா? அந்த நான்கைந்து முகங்கள்ல இங்க நம்ம தேட ஆரம்பிச்சிருவோம். யாரு ஜெயந்தி, யாரு செண்பகவல்லி, யாரு காஞ்சனா, யாரு வசந்தி அப்படின்ட்டுலாம் நம்ம தேட ஆரம்பிச்சிருவோம். இந்த தேடல் தான் இந்த படத்தினுடைய வெற்றி, அழகியினுடைய வெற்றி அப்படின்னு முதல் கட்டமா நான் பார்க்கிறேன். இந்த படத்தை திரைக்கதையை ஆக்கியிருக்கிற விதம் வந்து அவ்வளவு ரொம்ப அழகானதா இருக்கும். படத்தினுடைய காட்சி ஆரம்பிக்கும் போது தேவயானி, தேவயானியினுடைய கணவரா வந்து மருத்துவர் பார்த்திபன் சார் ஹீரோ. அங்க குழந்தை இருக்கும். அந்த குழந்தை வந்து கையெழுத்து போடுற அந்த விஷயம், அந்த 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 விஷயத்துல வந்து ரேங்க் கார்டுல கையெழுத்து போடணும். அந்த ரேங்க் கார்டுல ஃபாதரா கார்டியனா அப்படின்னு கேட்டிருக்கோம்.
கார்டியன் அடிச்சுட்டு ஃபாதர் அப்படின்னு சைன் பண்ணி பொண்ணுகிட்ட கொடுப்பாரு. பையன் வருவான், பையன்கிட்ட ஃபாதர் கார்டியன் அப்படின்னு இருக்கும். ஃபாதர் அடிச்சுட்டு கார்டியனை டிக் பண்ணிட்டு கையெழுத்து போடுவார். அந்த இடத்துலயே கார்டியன் அப்படிங்கிறது நமக்குள்ளார ஒரு சோகத்தை, ஒரு மென் சோகத்தை ஏற்படுத்திடும். அந்த சின்ன பையன் மேல நம்மளுடைய மொத்த அட்ராக்ஷனையும் குவிச்சிருவார் தங்கர்பச்சான் சார். தங்கர்பச்சான் சார் முதல் காட்சியிலே செய்யற மாயாஜாலம் இது. அதே போல ஒரு பிளாஷ்பேக் காட்சி, அந்த அந்த பையன் படிச்சிட்டு இருப்பான். படிச்சிட்டு இருக்கும்போது பார்த்திபனுக்கு தன்னுடைய பிளாஷ்பேக்கு ஓடும். அந்த பள்ளி காலத்தினுடைய நினைவுகள் அப்படியே வரும். அப்படியே வந்து ஒரு குரூப் போட்டோ எடுப்பாங்க, பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ. அந்த பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ அப்படியே எடுத்து அப்படி முடிப்பாங்க. அப்படியே ஸ்டில் ஆகும். அப்படியே இங்கே காமிச்சாக்க அது வீட்டில் சுவரில் சட்டமிடப்பட்டிருக்கும். அந்த ஃபோட்டோவை பார்த்திபன் பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு அந்த ஃப்ளாஷ்பேக்கை ஒரு இடத்துல கட் பண்ணியிருப்பாங்க. அதற்கு பிறகு பார்த்திபன் மூலமாகவே இந்த கதை சொல்லப்படும். நாங்கள் இப்போ இப்போ இந்த கிராமத்தில் இருந்தோம், நாங்கள் இந்த ஸ்கூலில் படித்தோம், இந்த ஸ்கூலில் நான் இவன் இவன் இவங்கெல்லாம் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது தனலட்சுமி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தினுடைய அறிமுகம் அந்த இடத்துல ஆரம்பமாகும். அப்படியே ஜிவு ஜிவு ஜிவுன்னு அந்த சின்ன பசங்களுடைய பருவம், டிராயர் காலத்து பருவம், அந்த மல்லாட்டை, அந்த முந்திரி பருப்பு அப்படிங்கிற அந்த விஷயங்கள், பண்ருட்டிக்கே உண்டான தங்கர்பச்சான் சாருடைய சொந்த ஊரான பத்திரக்கோட்டைக்கே உண்டான அந்த முந்திரி. எனக்கு தெரிந்து இந்த வட மாவட்டங்கள்ல வந்து விழுப்புரம் சுற்றி இருக்கிற விஷயத்தை தமிழ் சினிமா உலகத்துல முதன் முதலா இவ்வளவு துல்லியமாகவும் முதல் முறையாகவும் பதிவு செய்தது தங்கர்பச்சான் சாரத்தான் இருக்கணும். விழுப்புரம் சுற்றி இருக்கிற அந்த கிராமங்களையும் அந்த அழகியலையும் அந்த ஸ்லாங் அந்த ஸ்லாங்கையும் கொண்டு வந்து இதுல படைச்சிருப்பார் தங்கர்பச்சான். அந்த தனலட்சுமி அப்படிங்கிற கதாபாத்திரம் மூன்று பருவங்களா இருக்கும். ஒரு சிறுமி, அதுக்கப்புறம் ஒரு யுவதி, அதற்கு அடுத்தாப்புல அந்த முதிர்ந்த ஒரு முப்பத்தைந்து நாற்பது நாற்பத்தைந்து வயசுக்குள்ளார இருக்கிற அந்த கேரக்டர் அப்படின்னு. அந்த கேரக்டர் தான் நான் நந்திதா தாஸ். இந்த மூன்று பருவங்களையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அதே போல பார்த்திபனுடைய சின்ன வயசு பையனா ஒரு பையன், அதற்கப்புறம் இளைஞனா ஒரு பையன், அதற்கப்புறம் பார்த்திபன் கேரக்டர். அந்த நடு நடுவில் இருக்கிற அந்த இளைஞனா இருக்கிற அந்த கேரக்டரை வந்து அவர் தேடி கண்டுபிடிச்சது தான் சுவாரஸ்யம். ஏன்னா அச்சு அசல் பார்த்திபன் சார் மாதிரியே அந்த முகம், பார்த்திபன் சாருடைய அந்த நடை, அந்த பாவனைகள், முகப்பார்வைகள் அப்படி இப்படின்னு அத்தனையும் துல்லியமா கொடுத்துருப்பார். இதெல்லாம் தங்கர் பச்சான் சாருக்கு கிடைச்சிருக்கிற எக்ஸ்ட்ரா போனஸ் விஷயங்கள் இதெல்லாமே. ஏன்னா ஒரு விஷயம் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சுனாக்கா அடுத்து அடுத்தது எல்லாமே நல்லது நடக்கும்னு பாசிட்டிவான ஒரு வார்த்தை ஒன்று உண்டு. அதை நானும் நம்புறவன் நான். ஸோ அழகிங்கிற ஒரு அழகான கான்செப்ட் படமாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போதே அதற்கு தேவையானதை அதுவே தேர்ந்தெடுத்துக்குது. பார்த்திபன் சார் அவ்வளவு பெரிய இயக்குனர். அன்னைக்கு தேதிக்கு தங்கர் பச்சான் சாருக்கு அது முதல் படமா இருந்தாலும் கூட Parthiban sir தன்னுடைய முதல் படம் புதிய பாதையிலேயே மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்து எங்கேயோ போய் பாரதி கண்ணம்மா மாதிரியான படங்கள் எல்லாம் கொடுத்து பெரிய உச்சத்துல இருக்கிற ஒரு அட்டகாசமான நடிகர், டைரக்டரா இருக்காரு. அந்த டைரக்டரை பார்த்திபன் சாரை அப்படியே தூக்கி கொண்டு வந்து ஒரு நடிகரா மட்டுமே நிக்க வச்சது தங்கர்பச்சான் சாருடைய இன்னொரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல தேவயானி கதாபாத்திரத்தையும் வேற யாருமே செஞ்சிட முடியாது. அவ்வளவு அழகான அந்த கேரக்டரை சின்னதா கோபம், அதுக்கப்புறம் ஒரு சமாதானம், அப்புறம் ஒரு பொறாமை, அப்புறம் ஒரு சமாதானம், ஒரு சின்ன ஒரு தேம்பல் அழுகை, அப்புறம் ஒரு சமாதானம், இப்படி அந்த உணர்வுகளை மாற்றி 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 பேலன்ஸ் பண்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த கணவரையும் குடும்பத்தையும் குழந்தைகளையும் பேலன்ஸ் பண்ணுகிற கதாபாத்திரத்தை தேவயானியை தவிர வேறு யாருமே சிறப்பா செஞ்சிட முடியாது. அதே போல பா நான் தங்கர்பச்சான் சார்ட்ட கேட்டேன், சார் இந்த க கதைக்கு ஏன் தமிழக முகம் தேவையா தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, நந்திதா தாஸ் தேவைன்னு ஏன் முடிவு பண்ணீங்கன்றதுக்கு அவர் அவ்வளவு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தார். நந்திதா தாஸினுடைய ஒரு படத்தை பார்த்தேன். அந்த படத்துல அவங்களுடைய முகபாவனைகள்லாம் ரொம்ப பிரமாதமா இருந்தது. தவிர அந்த கருப்பு நிறம் வந்து இந்த கதாபாத்திரத்துக்கு தேவையா இருந்தது, அது ரொம்ப சரியா இருக்கும்னு தோணுச்சு. ஆஹ் கதையை சொல்லும் போது அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு அவங்க இங்க நடிக்க வந்துட்டு நடிக்க வந்த ரெண்டாவது நாளே நான் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்கள மல்லு கட்டி திரும்ப உட்கார வச்சு நடிக்க வச்சப்ப அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லயே அந்த கேரக்டருடைய தன்மையை உணர்ந்து வெளுத்து கட்டினாங்க நந்திதா தாஸ். இன்னும் சொல்ல போனா அவங்கள்ட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நந்திதா தாஸ் இல்லைன்னா இந்த அழகி படம் நான் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருந்தேன் அப்படின்னும் தங்கர்பச்சான் சார் என்கிட்ட சொன்னார். இந்த இதுல வந்து இசைஞானி இளையராஜாவை தவிர வேற யாருடைய இசையை வந்து தங்கர்பச்சான் சார் யோசிக்க முடியும்? இசைஞானி இளையராஜாட்ட இதை சொல்லும்போது பண்ணலாயா பண்ணு பண்ணுவோம் அப்படின்ட்டார் அவரு. உதயகுமார் அப்படிங்கிற ஒரு புதிய தயாரிப்பாளர் வந்து இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாரு. இந்த படத்துல அந்த பத்திரக்கோட்டை, பண்ருட்டி சுத்தி வட்டாரங்கள், கடலூர் பத்தின விஷயங்கள் அப்படி எல்லாமே அப்படியே முள்ள முள்ள அந்த அதனுடைய கதை களத்தை ரொம்ப அழகா சொல்லிக்கிட்டே வர்றதா இருக்கட்டும். அந்த பத்தாயம்னு சொல்லுவோம் நம்ம கிராமங்கள்ல, நெல் போட்டிருக்கிற இடம், அந்த நெல் போட்டிருக்கிற பத்தாயம் ஒரு ஒரு கேரக்டரா இங்க இங்க ஒரு காட்சிப்படுத்துறது அதா அதுவா இருக்கட்டும். அந்த கிராமத்துல இருக்கிற அந்த ஸ்கூலு, போர்டு, ஸ்கூல் பெஞ்சு, இது எல்லாமே அவ்வளவு அழகியலா இருக்கும். அப்பெல்லாம் ஒரு ஒரு தள்ளு வண்டி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு சட்டமிடப்பட்ட ஒரு பெரிய வெள்ளித்திரை மாதிரி ஒரு பெரிய ஸ்க்ரீன் மாதிரி ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டுல போஸ்டர் ஒட்டிக்கிட்டு நோட்டீஸ்லாம் வந்து சினிமா நோட்டீஸ்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி தரக்கூடிய அந்த அன்னக்கிளி படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். ராமன் எத்தனை ராமனடி படம், என்னடா சண்டை, ஒரு சண்டையும் சரியில்லடா, ஆஹ் நாளைக்கு என்ன படம் தெரியுமா வருது, மாட்டுக்கார வேலன் அஞ்சு சண்டை இருக்குதான் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். இந்த மாட்டுக்கார வேலனை வந்து தங்கர் பச்சான் சார் வந்து அந்த அழகி படத்துல குறிப்பிடுறதோட மட்டும் இல்லாம அவர் திரைப்பட கல்லூரியில பணியா நடிக்க இது பயிற்சி எடுத்துட்டு இருக்கும்போது என்ன படம் போடலாம் அப்படின்னு சொன்னப்ப மாட்டுக்கார வேலன் போடலாம் அப்படின்னு அவர் அங்க சொன்னதையும், அந்த மாட்டுக்கார வேலன் பத்தி அவருக்குள்ளார ஏற்படுத்துற தாக்கத்தையும் அவர் பேட்டியில சொல்லியிருந்தாரு. படத்துலயும் டயலாக்ல மாட்டுக்கார வேலன் போடுறாங்க தெரியுங்களா அப்படின்னு அந்த பசங்க பேசிக்கிறதெல்லாமே இருக்கும். அந்த தோட்டுக்கு தோடுக்கு பதிலாக அந்த இதை தொங்க விடுறதா இருக்கட்டும், அந்த தோலை எடுத்து தொங்க விடுறதா இருக்கட்டும், அது டக்குன்னு பட்ட உடனே அழற விஷயமா இருக்கட்டும், பாட்டு பிறக்கிற இடமா இருக்கட்டும், டமுக்கு டமுக்கு டம் டமுக்கு டமுக்கு டம்னு பாட்டு வரதா இருக்கட்டும், எல்லாமே கா காட்சிகள் வந்து கோர்வையா அப்படியே நம்மளுடைய வாழ்க்கைய ஒரு டேப் ரிகார்டர்ல அந்த ரீவைண்ட் பட்டனை வச்சுக்கிட்டு நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குமோ, அது ராம்ஜியோட வாழ்க்கையா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையா இருக்கும், தங்கர்பச்சான் சாருடைய வாழ்க்கையா இருக்கும், ஏன் இசைஞானி இளையராஜாவுடைய வாழ்க்கையாகவும் இருக்கும். இப்படி யாருடைய வாழ்க்கையையும் அதற்குள்ளார பொருத்தி பார்த்துக்கிற விஷயம்தான் அழகி அப்படிங்கிறது. இந்த அழகி ஏற்படுத்திய தாக்கம் வந்து அன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல போகி அன்னைக்கு நான் படம் பார்த்தேன் அமிர்தம் தேட்டர்லன்னு சொன்னேன் இல்லையா, என்னால் அன்றைய இரவு தூங்க முடியல. நான் படித்த ஸ்கூல் ஞாபகத்துக்கு வருது, திருச்சியில பொன்மலையில railway mixed higher secondary school அப்படிங்கிற அந்த ஸ்கூல் ஞாபகத்துக்கு வருது. ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படித்த ரயில்வே பிரைமரி ஸ்கூல் ஞாபகத்துக்கு வருது. நான் ரயில்வே ஸ்கூலுக்கு போற வழியில இருக்கிற இங்கிலீஷ் மீடியம் ரயில்வே ஸ்கூல் ஞாபகத்துக்கு வருது. அங்க படிச்ச பொண்ணுங்க சில பேருடைய முகம் ஞாபகத்துக்கு வருது. ரோஸ்லின் அப்படிங்கிற ஒரு பெண்ணுடைய முகம் ஞாபகத்துக்கு வருது. பல வருடங்கள் கழித்து அந்த ரோஸ்லின் வந்து அவங்க அம்மாவுடைய பென்ஷன், அவங்க அப்பாவோட பென்ஷன் அவங்க அம்மாவுக்கு வருது. அந்த பென்ஷன் பணத்தை வாங்குவதற்காக எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்ல வந்து வாங்குறதுக்காக கியூல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. எங்க வீட்டு வாசல்ல இருக்கிற மரத்தடி நிழல தான் அவங்க உட்கார்ந்துருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் இது இது காதல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை, ஒரு உறவு சம்பந்தப்பட்டது. உறவுனாக்க நானும் அந்த பொண்ணும் கிளாஸ்மேட், நானும் இந்த பொண்ணும் கிளாஸ்மேட், நானும் இந்த பையனும் கிளாஸ்மேட் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து என்னை போட்டு இம்சை பண்ணுது. அப்படி ஒரு இம்சையை எல்லா தடவை பார்க்கும் போதுமே அதை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த சமயத்துல ஆஹ் பாவங்க சொத்து பத்தெல்லாம் இருந்து பெரிய பணக்காரங்களா இருந்தாங்க. அவங்க பாட்டியும் ஆத்தாவும் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சொத்தெல்லாம் வந்து கேஸ்லாம் நடந்துச்சு. கேஸ் வந்து இவங்களுக்கு எதிர்ப்பாக வந்துருச்சு. அதனால வந்து இதாயிடுச்சு. அவங்க அக்கா அந்த அந்த இவங்க சொந்தக்கார பையன், அந்த சொந்தக்கார பையனுக்கே வந்து ரெண்டாம் தாரமாக தனத்தை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வேதனை படர்ந்து பார்த்திபன் பார்க்கிறதா இருக்கட்டும். அதற்கப்புறம் கோயில் திருவிழா நடக்கும்போது அங்கே சாயாஜி ஷிண்டே அவர் தான் நந்திதா தாஸோட தனலட்சுமியோட கணவர், அவங்க ரெண்டு பேரும் வரதா இருக்கட்டும், கை குழந்தையை எடுத்து அந்த இடத்துல சாமிகிட்ட கொடுத்து அப்படியே வாங்கிறதா இருக்கட்டும், அதை பார்த்திபன் செய்யும் போது பார்த்திபனுக்குள்ளார ஒரு நெகிழ்வு ஏற்படுறதா இருக்கட்டும், இது எல்லாமே நமக்குள்ளார என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு காட்சியும் இந்த காட்சி நம்மளை ஒண்ணுமே பண்ணாது, இந்த காட்சி தான் நம்மளை ஏதாவது பண்ணுங்கிற மாதிரியே இருக்காது. எல்லா காட்சிகளும் நமக்குள்ளார ஏதோ ஒரு ரணத்தை ஏற்படுத்தும், அல்லது ஏதோ முன்னாடி இருந்த ஒரு ரணத்துக்கு மருந்து போடுவதா இருக்கும். இதுதான் அழகியினுடைய மாயாஜாலம். இதுல ஒரு கட்டத்துல ச- கோவையில அவர் இருப்பாரு. கோவையில இருந்து அப்புறம் சென்னைக்கு வந்துடுவாரு. சென்னையில பார்த்திபன் இருக்கும்போது ஒரு கட்டத்துல அங்க அவங்கள ம- இவங்களை சந்திப்பாரு, நந்திதா தாஸை. ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும். என்னடான்னு பார்த்தாக்கா ஒரு பையன் அடிபட்டு கிடப்பான். கதறி அழற அந்த காட்சி இருக்குல்ல, அதை யாராலையுமே மறக்க முடியாது. சுத்தி எல்லா கூட்டமும் இருக்கும். பார்த்திபனை எட்டி பார்ப்பாரு. ஐயோ என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்களா, என் என் பிள்ளைக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லையா, எங்களுக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லையான்னு அழுதுட்டு இருக்கும்போது அப்படியே பார்த்திபனை பார்ப்பாங்க. ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் ஆவாங்க. திரும்ப அந்த அழுகை ஜாஸ்தி ஆகும். இதுக்கு முன்னாடி அழுத அழுகைக்கும் அதுக்கும் உண்டான வித்தியாசத்தை நீங்க இப்ப படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதற்கு முன்னாடி அழுத அழுகை எங்களுக்கு யாருமே இல்லையாங்கிறதா இருக்கும். ஆனா அந்த பார்த்திபனை பார்த்த பிற்பாடு வருகிற அழுகை, இந்த நிலைமையில இருக்கிற என்னைய நீ பார்க்கிற நிலைமையில காலம் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேடாங்கிற அழுகையும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கும். இதற்கு முன்னாடி ஆஹ், அவரை வந்து ஆஹ், தன்னுடைய இன்னொரு நண்பர் மூலமா சாயாஜி ஷிண்டே வருவாரு. ஃபுல் போதையில இருப்பாரு. அவருக்கு பிரமிடு நடராஜன் கிட்ட ஒரு வேலை வாங்கி கொடுத்துருப்பாரு. அதற்கு அப்புறமா அவர் பிரமிடு நடராஜன் இருந்து வேலையை விட்டு விட்டுட்டதையும், அதற்கப்புறம் ஒரு விபத்துல அவர் இறந்து போயிட்டதையும் நந்திதா தாஸ் சொல்ல, நந்திதா தாஸ் அந்த அவங்க பேசிட்டு இருக்கும்போதே மழை வர, அந்த மழையே ஒரு காட்சிப்படுத்துதலா ஒரு கணத்தை சேர்ப்பதா இருக்கும். அம்மா அம்மா மழை வருதுமா, இடம் பிடிக்கிறேன் சீக்கிரம் வாமான்னு அந்த பையன் ஓடி போய் ஒரு கூடாரத்துல அந்த இதுல கொட்டகை திண்ணையில பகுதியில தங்குறதா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து தங்குறதா இருக்கட்டும், அப்பெல்லாம் ஒரு மனசுல ஒரு ரணத்தை ஏற்படுத்திடுவாரு. அங்க வட்டிக்கு விட்டவன் வேலைக்கு கே- கூப்பிடுறதுக்கு வந்திருப்பான். அவன்கிட்ட நான் அடுத்த வாரம் வந்துடுறேங்க, இது யாரு அப்படின்னு, எங்களுக்கு எங்க ஊருக்காரரு, எங்களுக்கு என் கூட படிச்சவர், தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்ல, அப்ப எங்க வீட்டுல சாப்பிடுவியா அப்படின்னு கேட்க, அவரு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட, மகாநதியை இந்த சீன் ஞாபகப்படுத்தி எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. மகாநதியில அந்த கழை கூத்தாடிக்கிட்ட பையன் இருக்கும்போது, "ஐயா, உங்களுக்கு ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வாங்கி வந்திருக்கேன் சார், எங்கள் வீட்டு சாப்பாடெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு தலைவாசல் விஜய் கேட்பாரு. அப்போ கமல் சொல்லுவார், என்ன பேசுறீங்க, என் புள்ள ரெண்டு வருஷமா இங்கே சாப்பிட்ருக்கான், நான் சாப்பிட மாட்டேனா, உங்களுக்கு ஆட்சேபனைனா சொல்லுங்க, நான் சாப்பிடாம இருக்கேன்னு மகாநதியில கமல் சொல்லுவார்ல. அதே போல நந்திதா தாஸ் கேட்க, எங்க ஏன் இங்கெல்லாம் சாப்பிடுவியா நீ இந்த சாப்பாடெல்லாம் அப்படின்னோடனே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்றதா இருக்கட்டும். சாப்பிடும்போது சாப்பிடுவாரு, என்ன சண்முகம் ஆ, சுத்தத்தை பற்றி அவ்வளோ சொல்லுவ, கையலம்பாமலே சாப்பிட்ற அப்படின்னு உடனே கையலம்பிட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும். அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அங்கே இருக்கிற மழை பெஞ்சிட்டு இருக்கிற அந்த தண்ணியை பிடிச்சி நந்திதா தாஸ் குடிக்கிறதா இருக்கட்டும். அப்போ உடனே இவரும் சொம்ப வாங்கி அதே மழை தண்ணியை அப்படி குடிக்கிறதா இருக்கட்டும்.